இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான நபர் வீட்டில் இருக்கிறோம். கணபதி காலனியில் ஒரு மிக அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஜி மணி என்கிற அந்த த- தகப்பனாரை குறித்தும், அவரோடு இருந்த சகோதரிகள், அவர் சகோதரர்கள், பேரன் பேத்திங்க, அவரோட துணைவியார், இப்படி ஒரு அருமையான ஒரு மனிதர், ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்து இந்த ஏரியாவில் இவர் தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பண்புகளாலும் நல்ல குணத்தாலும் ஒரு உயர்ந்த ஒரு மனிதரை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர் பாடமடின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே மணி ஐயா போல அவர் வாழ்ந்த வாழ்க்கை இன்றைக்கு எல்லா பிள்ளைகளுமே வியந்து பார்க்குறாங்க, அவரை மாதிரி நாங்கள் வாழ முடியுமான்னு. வாய்ப்பே கிடையாது. அவங்களோட பிறந்த சகோதரி சில பதிவுகளை பதிவு செய்ய ஆசைப்படுறாங்க, உங்களுடைய செவிகளுக்கு விருந்தாக. அம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள், நீ எத்தனாவது சகோதரி?
என் பேர் சுசீலா. நான் நாலாவது சகோதரி. என் என் அண்ணனுக்கு நாலாவது சகோதரி நான். சின்ன வயசுலேயே என் அண்ணனை சில பேர் கேட்பாங்க, நீ என்ன வேலைக்கு போவேன்? நான் கை காட்டுற வேலைக்கு தான் போவேன் என் சின்ன அண்ணன் சொல்வார். அந்த வயசிலே எங்கள் அண்ணன் எங்களை அன்பாக காத்தார். அப்பா உடல்நலம் சரியில்லாத என்னை அன்பாக இருந்து எனக்கு நல்ல மரம் கேட்டு எனக்கு நான் என்ன கேட்டாலும் இல்லை என்று என் அண்ணன் அவரோடு என்னை அணைந்திருந்தார். சில காலம் கழித்து என்னுடைய கணவர் இறந்த உடனே, நான் இருக்கிறேன் அம்மா, நீ கவலைப்படாதே, உனக்கு எந்த நேரமும் நான் இருப்பேன் என்று என் அண்ணன், நான் அவருடைய நான் உழுந்து அழுதப்போ, அம்மா நீ எழுந்திரு, அவருடைய மகளை கூப்பிட்டு அத்தை தூக்கி விடுமா என்று அன்றைக்கு சொன்னார். இவ்வளோ காலம் எங்கள் அண்ணன் சிறு சிறிலே போயிடுவார் என்று நான் சிறு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூடவே சென்றேன். அண்ணா கை பிடித்தவொன்னே, அண்ணா நான் அண்ணி இல்லை, நான் சுசிலா அண்ணா என்று சொன்னேன். நான் தானா கூட வரேன், உன் பேரை வரான் கூட, டாக்டருங்க வராங்க என்று நூற்றி எட்டில் அழைத்து கொண்டு சென்றோம். சில கா கிண்டியில் சேர்த்த நம்ம அண்ணன் ஒன்று சில காலம் நல்லா இருந்துருவாரா, நல்லா பார்த்துருவாரான்னாங்க. நாங்களே கூட்டின்னு போயிட்டு ஒரே வாரத்தில் என் அண்ணன் இருந்து விடுவார் நாங்கள் நினைத்து பார்க்கவில்லை.
அண்ணாட்ட வந்து அம்மா உண்மையிலே இது ஒரு கனத்த ஒரு இருதயத்தோட கூடிய பதிவு தான்.
க
ஆனால் உங்கள் அண்ணன்ட்ட வந்து எல்லாரையும் விட எங்கள் அண்ணன் ஒரு ஸ்பெஷல் இந்த குணத்தில் அப்படின்னா என்ன குணம்?
எங்கள் அண்ணன் எங்களுக்குன்னு இல்லை, இந்த ஊருக்கே அண்ணா. வீட்டிலிருந்து அனைவருடைய கஷ்டங்களை வீட்டில் ஃபோன் மூலியமாகவே சரி பார்த்து சொல்லிடுவார். ஐயோ மணி அண்ணாவா, அவரிடம் போனால் நம்மளுடைய பொன் கவலை தீர்ந்து விடும், நம்ம மருமக கவலை தீர்ந்து விடும் என்றார். என்னோட கவலை என் மகளுக்கோசம் எவ்வளவோ கஷ்டப்பட்டார்.
என் மக வாழ்க்கைக்கு என் அண்ணன் எவ்வளவோ கஷ்டப்பட்டார். அவருமா இருக்கட்டும், நீ சில காலம் போவாத, நம்ம பொண்ணு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு புத்தி சொல்லி அறிவுரை சொன்னார். ஆனால் நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் எங்கள் அண்ணனை இழந்துருவோம் என்று நினச்சி பார்க்கவில்லை. என் கணவர் தான் இல்லையா, நீ யார் இருப்ப அண்ணா நினைச்சோம்.
அவர் உங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காரு.
அண்ணாவும் எங்களுக்கு இல்லாத போய்விட்டார்.
அவர் இல்லைன்னே இல்லை.
அது எங்களால் தாங்க முடியவில்லை.
ம்
எவ்வளோ இருந்தாலும் எங்கள் கூட பிறந்த அண்ணன் எங்களுக்கு வருஷங்கள் கொண்டு கடைசியாக கொடுத்து விட்டு என்னை சென்று விட்டார். எனக்கு யார் இருந்தும் இல்லை. என் கணவர் இல்லைன்னா கூட நான் கவலைப்படவில்லை. என் கூட பிறந்த சகோதரர் இன்னும் கொஞ்ச நாள் எங்களுக்கு இருந்து ஆதரிப்பார் என்று நினைச்சோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக அவருடைய வாழ்க்கை முடியும்னு நினைச்சோம் இல்லை.
கவலைப்படாதீங்க.
அதனால்
நிச்சயமாக அவர் வந்து உங்களுடைய உங்கள் நீங்கள் வாழுகிற வரைக்குமே அவர் விட்டு சென்ற நிறைய அன்பை சுமந்துக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக தொடர்ந்து
ஆனால் சொல்லுவார், உன் பிள்ளைக்கு நான் பொண்ணு பார்க்குறேன், அவனை வர சொல்லு வர சொல்லுன்னு. அவனுக்கு ஒரு வழி பண்ணாதே போயிட்டார். எனக்கு பல கவலைகள் கணவருக்குள்ள. நான் பெரிய குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டு இன்னமும் பணம் கவலையில் தான் இருக்கிறேன். என் குழந்தைக்கு ஒரு வழி ஆகலேன்னு நான் இருக்கிறேம்மா. ராத்திரி பத்தானாலும் ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா?
உங்களுக்காக நிச்ச
என் கணவர் கேட்பார், உங்கள் அண்ணன் தூங்க மாட்டானா, பத்து மணிக்கு கூட ஃபோன் பண்ணுறாரு, எப்போ தான் தூங்குவான் மணின்னு சொல்லி என் கணவர் கேட்பார். உனக்கு என்னப்பா, என்கிட்ட தானப்பா என் அண்ணன் பேசுகிறாரு, அதனால் உனக்கு என்னப்பா நீ தூங்க. இல்லை நேற்று கூட உங்கள் அண்ணன் பேசுகிறாரு. ஆனால் எங்கள் அண்ணனை மாதிரி உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. எங்களுக்கு வீட்டில் எல்லோருடைய கவலைகளும் தீர்த்து விடுவார். யாருக்குமே வெளியே போய் பேசணுன்ற இல்லை. அவருடைய வாழ்க்கையில் முப்பது வருஷமாக ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கார்.
ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாவாக இல்லை, ஒரு தகப்பனாக இருந்திருக்காருன்னு தெரியுது. நீங்கள் எல்லாம் சொல்ல வச்சு பார்க்க.
ஆமாம், எங்களுக்கு எது கேட்டாலும் எல்லாரும் கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. நான் தான் கடைசியாக இருந்தேன்.
ம்
என் அம்மா சொல்லும், உன்னையும் முன்னாடியே நீ வயசுக்கு இருந்தால் நான் கட்டி கொடுத்துருப்பேனே, நான் இன்னும் சில காலம் நான் எந்த அன்னைக்கும் பாரமாக இல்லை, பாரமாக இல்லாத நான் கேட்டதை எனக்கு எல்லாமே ரெண்டு அண்ணிகளும் பகிர்ந்து, ரெண்டு அண்ணன் தம்பி எனக்கு பகிர்ந்து செஞ்சாங்க. எதுவாக இருந்தாலும் நான் சின்ன அண்ணா கிட்ட தான் கேட்பேன். அண்ணா எனக்கு இது வேணும் இது வேணும் அண்ணிக்கிட்ட அண்ணன்கிட்ட கேட்பேன். ஆனால் அவர் வந்து எங்களை விட்டு சென்றார். எப்பொழுதும் எங்கள் பெரிய அண்ணன் சொல்லுவார், என்னை விட சின்னவன் முன்ன போயிட்டானம்மா, நான் நினைக்கிறப்பெல்லாம் மணியை காணும்மா, நான் நினைக்கிறப்பெல்லாம். அவருடைய பெரிய சகோதரி அக்காவும், ஐயோ தம்பி என்னை எடுக்கலையே, என்னை எடுக்காத போயிட்டானே, என்னை எடுக்காத போயிட்டானே, என்னை விட்டுட்டானேன்னு இப்படியே தான் எங்கள் அக்காவும் புலம்பும். நாங்கள் நாலு பேரும் இதை தான் புலம்பி அழுவோம். மற்றபடி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வரணும், இன்னமும் அண்ணன் வீட்டுக்கு வரணும்னா நம்ம அண்ணா இல்லையே. ஆனால் அந்த அளவுக்கு எங்கள் அண்ணி விடலை.
எப்போ வேணால் வாங்க.
எங்கள் அண்ணியும் எங்கள் அண்ணன் பசங்களும் விடலை.
ஆ
எங்களுக்கு என்ன ஒன்று, நம்ம அண்ணன் இல்லையே, அண்ணன் இருந்தால் இன்னும் கவலை இல்லைன்னா கூட நம்ம அண்ணன் இருக்கிறாரு, பக்கத்துணையாக இருப்பார் என்று நான் கவலை இல்லாமல் வாழ்ந்திருந்தேன். அண்ணனை என்னைக்கு சந்திப்போம் அண்ணா, உனக்கு நாங்கள் அழுவுறது பத்தாது, வானம் கூட அழுவுது அண்ணான் தான் நாங்கள் நினை காலையிலேருந்து நினச்சிருந்தோம்.
ஸோ உடனே.